அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் உருவாகியுள்ளது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் நாளை நாட்கள் நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டம் கனமழை மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக இயல்பை விட கூடுதலாக கனமுதல் அதிக கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி லட்சத்தீவு மற்றும் அதனையொட்டிய மாலைத்தீவு பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தென்கிழக்கு அட்வெல் மற்றும் அதனையொட்டிய லட்சத்தீவு பகுதியில் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இது தெற்கு அந்தமான் கடல் பகுதி மற்றும் அதனையொட்டிய பகுதியில் மேலும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாகவும் தமிழகத்தில் நாளை முதல் அடுத்து வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி தெற்கு வங்கக்கடல் பகுதி மற்றும் மத்திய பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மீண்டும் மண்டலமாக வலுப்பெறக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிக கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பொறுத்தவரை தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் நாளை நாட்கள் கனமழை கொட்டி தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்றைய நாட்கள் தமிழகத்தில் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, விருதுநகர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் நாளை மறுதினமும் கனமழை கொட்டி தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அன்றைய நாட்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கின்றனர் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மீண்டும் மண்டலமாக வலுப்பெற்ற பிறகு ஒரு புயலாக வலுப்பெறக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். புயல் வலுப்பெற்ற பிறகு தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதம் ஆகிய இரண்டு மாதங்கள்ல இரண்டுக்கும் மேற்பட்ட புதிய புயல் உருவாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதற்கு பிறகு வரக்கூடிய நான்கு முதல் ஐந்து நாட்களுக்கு தமிழகத்தில் எப்போது வேண்டுமானாலும் எந்த நேரங்களில் வேண்டுமானாலும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஒன்று முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.